ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலருக்கான தேசிய விருது பெற்ற கன்னியாகுமரி விவேகானந்தர் கல்லூரியின் தமிழ்துறை இணை பேராசிரியர் திருமதி ஜெயக்குமாரி தன்னுடைய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலருக்கான தேசிய விருது பெற்றதற்காக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துகள் மேம். ஒரு தமிழ் இணை பேராசிரியரான நீங்க இந்த விருது பெற்றது குறித்தும் உங்களை பத்தியும் சொல்லுங்க மேம்.
உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. நான் ஜெயக்குமாரி, கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் அமைந்துள்ள விவேகானந்தா கல்லூரியில் தமிழ் துறையில் இணை பேராசிரியையாக கடந்த இருபத்தோரு ஆண்டு காலமாக பணியாற்றி வருகின்றேன். நாட்டு நலப்பணித் திட்டத்தில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இணைந்துள்ளேன். கல்லூரியில் படிக்கின்ற காலத்தே நான் நாட்டு நலப்பணித் திட்டத்தில் இணைந்திருந்தேன். கல்லூரிக்கு பேராசிரியையாக நான் பணியாற்ற வந்த பின்னர் நாட்டு நலப்பணித் திட்டத்தை எடுத்து நடத்தலாம் என மனசுக்குள்ள ஒரு எண்ணம் எனக்கு வந்தப்போ, நான் பள்ளி பருவத்திலையும் கல்லூரி பருவத்திலையும் நாட்டு நலப்பணி திட்டத்தில் இணைஞ்சிருந்தேன். அந்த நாட்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. பொறுப்பாக இருந்ததான்னு எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கல்லூரிக்கு வந்து நாட்டு நலப்பணி திட்டத்தில் நான் பணியாற்ற இணைந்த பிறகு என்னுடைய மாணவ செல்வங்களை நான் வந்து அதில் வழி நடத்த ஆரம்பித்தேன். தொடக்க காலகட்டத்தில் ஒரு மூணு வருஷம் நாட்டு நலப்பணி திட்டத்தில் இருந்துட்டு அப்புறம் மறுபடியும் துறைக்கு திரும்பிடலாம் அப்படிங்கிறதான் எண்ணமாக இருந்தது. ஆனால் எனக்கு நாட்டு நலப்பணி திட்டத்தில் இணைஞ்சதுக்கு பிறகு அது தந்த ஆத்ம திருப்தி வந்து மிகப்பெரியது. ஏன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நாம் பொதுமக்களுக்காக பொதுமக்களோடு இணைந்து பணியாற்றுவோம். சமூக சேவகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அரசியலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கல்லூரி பேராசிரியை, கல்லூரி மாணவிகள் அவங்களோட இணைஞ்சு பணியாற்றும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து ஒரு அலாதியான ஒரு மகிழ்ச்சி. இப்போ தொடர்ந்து நாங்கள் சமூக நலம் நோக்கி பணியாற்றும் போது அது மகிழ்ச்சியாக இருந்ததுனால நான் வந்து இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தையே தொடர்ந்தேன். நாங்கள் நாட்டு நலப்பணி திட்டத்தில் மரங்கள் நடுவோம், நிறைய விழிப்புணர்வு, அதாவது ரோடு சேஃப்டி பற்றி சொல்லிக் கொடுப்போம், தூய்மை இந்தியா விழிப்புணர்வுகளை பற்றி சொல்லிக் கொடுக்குறோம், இரத்த தான நிகழ்வுகளை சொல்லிக் கொடுக்குறோம், சுகாதாரம் சார்ந்த நிகழ்வுகளை சொல்லிக் கொடுக்குறோம். அப்படி சொல்லி கொடுக்கும்போது பொதுமக்கள் நம்மளோட அவங்களும் இணைஞ்சு பணியாற்றும் போது அது இன்னும் சமூக மேம்பாட்டுக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு நிலையில அந்த நாட்டு நலப்பணி திட்டத்தை வந்து நான் விரும்ப ஆரம்பித்தேன். அப்படி தான் தொடக்க கால நிகழ்வுகள் இருந்தது.
மேம், இப்போ நீங்க உங்களுடைய பணி சிறப்பானதாக அமைஞ்சதுனால நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க. என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கீங்க மேம்?
நாட்டு நலப்பணி திட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்கலைக்கழக அளவிலான சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலருக்கான விருது பெற்றிருக்கிறேன். கடந்த மே மாதம் மாநில அளவிலான சிறந்த நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலருக்கான விருதை நான் பெற்றேன். கடந்த மாதம் ஆறாம் தேதி தேசிய அளவிலான ஜனாதிபதி விருதையும் பெற்றேன். உண்மையிலே இந்த விருது பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, தொடக்க காலத்தில் நான் விருதை நோக்கி ஒருபோதும் பயணிக்கவில்லை. எனக்கு இந்த வேலைகள் பிடிச்சிருந்தது. அதிகமாக நாங்கள் நாட்டு நலப்பணித்திட்டம் சார்ந்த செயல்பாடுகளுக்காக செல்லக்கூடிய இடம் கன்னியாகுமரி. அங்கே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இருப்பாங்க, மிக உயரிய பதவிகளில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகளெல்லாம் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு முன்னே நாம் ஒரு தூய்மை பணியை மேற்கொள்ளணும்னா நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் நான் அந்த விஷயத்தில் யோசிக்கிறது இல்லை. நம்முடைய ஊருக்கு நிறைய பேர் வராங்க. அப்படி வரும்போது நாம் நம்முடைய இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அதனால நான் வந்து ஆ
அதாவது நம்ம அரசோட இலக்கு கூட அதுதான் நான் நினைக்கிறேன். தூய்மையே சேவை அப்படிங்கிறது தான் இலக்கு இல்லையா?
கண்டிப்பாக. அப்போ அதில் அதெல்லாம் நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணுவேன்.
நிச்சயம்.
இப்போ அந்த ஒரு ஒரு நிகழ்வுகளையும் நடத்தி முடிச்சதுக்கு பிறகு எனக்கு அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தது தான். அப்புறம் ரொம்ப ஒரு ஏழு வருஷத்துக்கு பிறகு நான் வந்து இந்த நாட்டு நலப்பணி திட்டத்திலேருந்து விலகலாம் அப்படின்னு முடிவெடுக்கும்போது தான் எங்களுடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஏ வெளியப்பன் அவர்கள், நீங்கள் பல்கலைக்கழகத்திற்கு விருதுக்கு விண்ணப்பிங்க, நிறைய செயல்பாடுகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ நானும் சரி, அப்போ நம்ம விண்ணப்பம் செய்து ஒரு பல்கலைக்கழக அளவிலான விருது பெற்றுட்டு வெளியில் வரலாம் அப்படின்னு விண்ணப்பம் செய்தப்போ சார் அந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு சொன்னாங்க, இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இது மாநில விருதுக்கு தகுதியான ஒரு அப்ளிகேஷன், அதனால் நீங்கள் மாநில விருதுக்கும் அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மாநில அளவிலான விருதுக்கு நான் அப்ளை பண்ணப்போ எனக்கு வந்து டாப் ஸ்கோர் அதில் இருந்தது. இப்போ சார் சொன்னாங்க, நம்ம வந்து தேசிய அளவிலான விருதுக்கும் அப்ளை பண்ணோன்னு. தேசிய அளவிலான விருதுக்கு அப்ளை பண்ணேன். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு அப்ளை பண்ணோம். அது கிடச்சிது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். சாதாரணமாகவே நாட்டு நலப்பணித்திட்டம் அல்லது வேறு ஏதோ துறைக்காக தமிழ்நாட்டுக்கு ஒரு விருது கிடைக்கும்போது எல்லாருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அந்த மகிழ்ச்சியை வந்து நான் எப்படி உணர்ந்தேன், நம்மளே வாங்கும்போது, தமிழக மக்கள் சார்பாக நம்மளே வாங்கும்போது அது இன்னும் கூடுதல் சந்தோஷத்தை கொடுத்தது. நான் மட்டும் இல்லை, என்னுடைய மாணவ செல்வங்களும் விருது வாங்கியிருக்கிறாங்க. நான் வாங்குறதோட அவங்களே நான் வந்து வழிகாட்டியிருக்கிறேன். இப்போ என்னுடைய மாணவ செல்வங்களையும் பேச்சு ஆளுமை உள்ளவங்களாக வளர்த்தெடுக்கணுங்கிறதுல எனக்கு ரொம்ப இஷ்டம். இப்போ நான் வந்து நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாம்கள் ஏழு நாள் நடத்தும்போது ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கும்போது இறைவணக்கம் தொடங்கி நாட்டுப்பண் வரைக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் தான் மேடையை வந்து ஆக்கிரமிக்கணும்னு ஆசைப்படுவேன்.
இப்போ கல்வி பணி ஆற்றிக்கொண்டே நாட்டு நலப்பணியிலையும் வந்து திறம்பட செயல்பட்டு வர்றீங்க. இது எப்படி சாத்தியமானது மேடம்?
மிக எளிதான விஷயமா இதை நான் பார்க்குறேன். படிக்கிற காலத்தில் யூஜி பிஜிலெல்லாம் நான் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். அதுக்காக முழுக்க எல்லாம் நான் உட்காந்து படித்ததே கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான் செலவு பண்ணுவேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் அதை சொல்லி கொடுத்தேன். நாம் ஒரு மணி நேரம் வகுப்பறையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வகுப்பறையில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வந்து ஸ்கேன் பண்ண மாதிரி ரெக்கார்ட் பண்ண மாதிரி மைண்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். ஒரு எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே அதை ரிப்பீட் பண்ணால் போதும் அப்படின்னு. கல்விப்பணி செய்கிறதுக்கு நாட்டு நலப்பணி திட்டம் வந்து தடையாக இருந்ததில்லை எப்போதுமே. மாணவ செல்வங்களுக்கு நம்ம கிளாஸ் எடுத்தோம், அவங்களுக்கு டெஸ்ட் போட்டோம், பேப்பர் கரெக்ஷன் பண்ணோம், இவ்வளோ வேலைகள் தான் எங்களுக்கு உண்டு. அப்போ மாணவ செல்வங்களை வழி நடத்துறது ரொம்ப ஈஸி. பெரும்பாலும் விழிப்புணர்வு பேரணிகள் இது போன்ற செயல்பாடுகளை வந்து சனி ஞாயிறுகளில் விடுமுறை நாட்களில் நாங்கள் அமைச்சுக்கிடுவோம். மாணவ செல்வங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வருவாங்க. அவங்க வரதுக்கு வந்து ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒரு காரணம் இதில் விருப்பப்பட்டு வர்றது, ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க இதில். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா மதிப்பெண் பார்ட் ஃபைவ்ல நூறு மார்க் அவங்களுக்கு உண்டு. என்எஸ்எஸ், ஒய்ஆர்சி, என்சிசி இது மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டீஸில் அவங்க இருக்கணும். அப்படி இந்த மாணவ செல்வங்களோடு இணைந்து பணியாற்றும் போது, கல்லூரி நிர்வாகம் முதல்வருடைய ஒத்துழைப்பு இருக்கும்போது, எனக்கும் பாட வேலை நிறைய ஃப்ரீயாக இருக்கும்போது இதை செய்வது மிக எளிதாயிற்று, சாத்தியமாயிற்று.
இப்போ பிரதமர் வந்து அறிவித்து செயல்படுத்திட்டு வர்ற அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கும் திட்டம், அதில் வந்து நிறைய வந்து உங்கள் மாணவர்களை வந்து நீங்கள் ஈடுபடுத்திருக்கீங்க, நிறைய மரங்கள் வந்து நட்டு வளர்த்துட்டு வர்றீங்க அப்படின்றத கூட நாங்கள் அறிஞ்சிருக்கோம். அதை பற்றி சொல்லுங்கள் மேம், என்னென்ன விஷயங்கள் குறித்து நீங்கள் பெரும்பாலும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வர்றீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அன்னையின் பெயரில் மரம் வளர்த்தல் வந்து எங்களுடைய கல்லூரியில் நாங்கள் வந்து என்னைக்கு எங்களுக்கு அந்த தகவல் வந்ததோ முதல்ல நாங்கள் அந்த மரத்தை நட்டோம். ஒரு ஒரு மாணவ செல்வங்களும் ஐம்பது மாணவிகள், ஒரு வருடத்தில் படிக்கக்கூடிய ஐம்பது மாணவிகள். அதிகமாக நான் செய்த பணிகளில் முதன்மையான விஷயம் வந்து மரம் நடுதல் தான். வீட்டுக்கு வீடு மரம் நட்டு கொடுத்தோம். அப்போ கண்டிப்பாக அவங்க அதை வளர்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அதை நான் நட்டு கொடுக்கறதோட விட மாட்டேன், ஃபாலோ பண்ணுவேன். அப்போ அங்கே மரம் வளர்ந்துருக்கும், எங்களுக்கு அது வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப அது ஒரு பெரிய மன நிறைவு.
அது கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு மேம்.
அப்புறம் மத்திய அரசினுடைய திட்டங்கள், டிஜிட்டல் லிட்ரஸி, அதெல்லாம் நிறைய ப்ரோக்ராம் நாங்கள் வந்து கல்லூரியில் வந்து பண்ணியிருக்கோம். கேஸ், ரேஷன் கார்டுகள் இதெல்லாம் வந்து மாணவ செல்வங்களை வச்சு வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அதுபோல் ஸ்வச் பாரத் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணியிருக்கோம். மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிளீனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்தியிருக்கோம். நேரு யுவகேந்திராவோட இணைஞ்சு, அப்புறம் கல்லூரி சார்பாக தனிப்பட்ட முறையில் அப்படின்னு நிறைய கிளீன்லினஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நடத்தியிருக்கிறோம். அப்படி நிறைய திட்டங்கள் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மிகச்சிறந்த அனுபவங்கள் வந்து நாட்டு நலப்பணி திட்டத்தில் தான் வந்து என்னுடைய மாணவ செல்வங்களும் பெற்றிருக்கிறாங்க, நானும் பெற்றிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஆண்டு காலத்தில் அந்த மாணவ செல்வம் இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தில் இணைந்து பணியாற்றிட்டு வரும்போது ஒரு மூன்றாம் ஆண்டு அவ படிக்கும்போது நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியை கையில் கொடுத்தாலும் வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. அது நாட்டு நலப்பணி திட்டத்திற்கு மட்டுமே உரிய சிறப்பு அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப உறுதியாக சொல்லுவேன்.
இந்த திட்டத்தில் இணைஞ்சு செயல்படுறதுனால மாணவர்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குது மேம்? ஏன்னா இப்போது மத்திய அரசு திட்டங்களை வந்து இவங்க நாலு பேருக்கு போய் சொல்ல போகும்போது இவங்க அதை பற்றிய முழுமையான அறிவை வந்து பெற்றுக்கொண்டு தான் அடுத்தவங்களுக்கு போய் சொல்கிறாங்க.
ஆமாம். ம்,
அப்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக மேம்.
தொடர்ந்து இவங்க செயலாற்றிட்டு இருக்கிறதுனால ஒரு கலெக்டர் அலுவலகத்தில் போனால் என்ன தேவைக்காக நாம் போகிறோமோ அதை எப்படி அவங்க வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத இவங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டாண்டு காலத்தில் அதை வந்து அந்த பயிற்சியை அவங்க பெற்றுருவாங்க. எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் அவங்க அதை வந்து நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, அரசினுடைய திட்டங்களை நாம் நாட்டு நலப்பணி திட்டத்திலேயே அந்த ரெண்டாண்டு காலத்தில் அவங்களுக்கு அப்பப்போ வரக்கூடிய திட்டங்களை பற்றி சொல்லி அவங்க மூலமாக தான் பொதுமக்களுக்கு நாம் அந்த சேவைகளை செய்திருக்கிறோம். எனவே அவங்க இதை பற்றிய தெளிந்த அறிவோடு இருப்பாங்க. கொரோனா காலகட்டத்தில் முன்னின்று களப்பணியாற்றியது நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் தான்.
இது நிறைய பேரிடர் காலங்கள்லயும் வந்து இந்த மாணவர்கள் போய் செயலாற்றாங்க இல்லையா?
கண்டிப்பாக பேரிடர் மேலாண்மை வந்து எங்கள் மாணவ செல்வங்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ரத்த தானம் குறித்த விழிப்புணர்வும் நீங்க வந்து ஏற்படுத்திட்டு வர்றீங்க. உங்களுடைய மாணவர்கள் வந்து திறம்பட அதில் செயலாற்ற நீங்க என்ன மாதிரி அவங்களுக்கு அறிவுரையெல்லாம் வழங்கியிருக்கீங்க மேம்?
இரத்த தானம் சொல்லக்கூடியது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நான் பார்த்துருக்கேன். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண் குழந்தைங்க தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் அதிகமாக இரத்த தானம் செய்கிறாங்க. நம்மால் ஒரு உயிர் காக்க முடியும்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ரத்தம் கொடுக்கலாம். ஆனால் என்னுடைய பெண் மாணவ குழந்தைகளுக்கு நான் வழிகாட்டுறேன், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை விருப்பப்பட்டவங்க கொடுக்கலாம் அப்படின்னு. இதை வந்து நாங்கள் மருத்துவர்கள் மூலமாக, ஊட்டச்சத்து நிபுணர்கள் மூலமாக இந்த குழந்தைங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுப்போம். அதுக்கு பிறகுதான் பிளட்டு கொடுக்கறத பற்றி, அதனால் என்னென்ன பலன்கள்ங்கிறத சொல்லி கொடுக்குறோம். நம்ம நிறைய விழிப்புணர்வு கொடுக்குறோம். போதை ஒழிப்பு விழிப்புணர்வு, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு, இதெல்லாம் கொடுக்குறோம். இது நாட்டு நலப்பணி திட்டத்தில் சாத்தியமாயிருக்கு அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
நிச்சயமா மேம். இன்னமும் ஒரு சில பணிகள் வந்து செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில இலக்குகள் இருக்கும்ல மேம், அதெல்லாம் என்ன இருக்கு மேம்?
மிக முக்கியமாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு. எவ்வளவோ கல்வி அறிவு பெற்ற பிறகும், எவ்வளவோ பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் இருந்த பிறகும் வன்முறைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. இன்னைக்கும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து பல நிகழ்வுகளை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இதுக்கான விழிப்புணர்வை இன்னும் என்னென்ன வகையில் கொடுக்கலாம், இப்போ இந்த விஷயத்தில் வந்து நான் அதிகமாக கவனம் செலுத்துவேன். அப்புறம் இன்னும் ரெண்டாவது விஷயம் அப்படின்னு சொன்னால், கடற்கரை ஓரங்களில் பனைமரம் நடுதல். ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட விதைகள் விதைச்சோம். இப்போ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் வளர்ந்துருக்கு கன்னியாகுமரி ஜீரோ பாயிண்டில். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மரம் வளர்க்குறது வந்து எனக்கு அது ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு விஷயம். எதிர்கால தலைமுறையினருக்கு நாம் எதை விட்டு செல்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நாம் அவங்களுக்கு ஒரு சுத்தமான காற்று, சுகாதாரம் ஒரு வாழ்க்கையை வந்து நாம் வந்து உறுதிப்படுத்திட்டு போக வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
ஆமா.
அப்போ அது போன்று நிறைய மரம் நடணும், எல்லாரும் நடணுங்கிற எண்ணம் வரணும். மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டையும் தாண்டி இன்னொரு விஷயம் முக்கியமாக செய்யணும் அப்படின்னா, மாணவர்களுடைய ஒழுக்கமும் கல்வி சார்ந்த விஷயங்களும்.
யாரும் இன்னைக்கு மொபைல் இல்லாமல் இல்லை. எல்லா குழந்தைங்களும் ஒரு மொபைலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் அந்த வேலையை செய்யுங்கன்னு, இப்போ உடனே மேடம் செய்து முடிச்சிடறேன்னு சொல்கிறாங்க, மொபைல்லேருந்து கண்ணெடுக்காமலேயே. இப்போ கல்வி வந்து மிக முக்கியமானது. இது போன்ற கேளிக்கைகளில் நேரத்தை செலுத்தக்கூடாது, பொருளாதாரத்தை இதில் செலவிடக்கூடாது அப்படிங்கிற கல்விக்கும் உங்களுடைய ஆளுமைத்தன்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான செயல்களை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அது பொதுமக்களோடு இணைந்து, மாணவ செல்வங்களோடு இணைந்து அதை வந்து நாம் செயலாற்றும் போது கண்டிப்பாக அது வெற்றிகரமாக அமையும் சொல்லக்கூடிய நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. தொடர்ந்து அது போன்ற பணிகளை தான் ஆற்றிட்டு வரோம். ஏன்னா சாதாரணமாக வெளியிலேருந்து ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு ஒரு கல்லூரி பேராசிரியராக இருந்து மாணவ செல்வங்களோடு இந்த செயலை ஆற்றும்போது அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது. பிறருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை விட இதுக்கு வந்து மிகுதியான ஒரு அங்கீகாரம் இருக்குது. அந்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி சரியான ஒரு சேவையை வந்து சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்கால ஒரு நோக்கம்.
நிச்சயமா மேம். ரொம்ப சிறப்பான இலக்குகளை வந்து வச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து சீரிய முறையில் நீங்கள் வந்து அடையிறதுக்கு வந்து நாங்களும் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலராகவும் ஒரு பேராசிரியராகவும் நீங்கள் மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒற்றை வரி அறிவுரை அப்படின்னா என்ன?
எதிர்காலத்தில் கால நேரம் பார்க்காமல் சேவையாற்றுங்கள், தன்னம்பிக்கையோடு சேவையாற்றுங்கள். எந்த செயலாக இருந்தாலும் ஆராய்ந்து இறங்குங்க. இறங்கிய பிறகு பின்வாங்க வேண்டாம். அந்த நோக்கம் சொல்லக்கூடியது சமூக முன்னேற்றத்திற்காகவே அமையட்டும். வெற்றி தானாக தேடி வரும்.
நிச்சயமா மேம். நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க. மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மக்களுக்காக நீங்கள் ஆற்றக்கூடிய இந்த சேவை அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டத்தக்கது. மிக்க நன்றி மேம், நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு.
மிக்க நன்றி மேம்.